காரடையான் நோன்பு எப்போது வருகிறது? இந்த நாளில் எப்படி விரதம் இருந்து எப்படி வழிபட வேண்டும்? எப்போது விரதத்தை துவங்கி எந்த சமயத்தில் நிறைவு செய்ய வேண்டும்? தாலி சரடு மாற்றிக்கொள்ள நல்ல நேரம் என்பதனை பற்றி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் காரடையான் நோன்பு என்னன்னு நம்ம பார்ப்போம். மாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று காரடையான் நோன்பு. திருமணமான பெண்கள் தங்களின் தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டும் என்பதற்காக இருக்கும் மிக அற்புதமான நோன்பு ஆகும். தங்களின் கணவர் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும், குடும்பத்தில் செல்வம் பெருக வேண்டும் என வேண்டிக் கொண்டு பெண்கள் விரதம் இருக்கும் நாளாகும். இதை சாவித்ரி நோன்பு விரதம் என்று சொல்வார்கள். இந்த நோன்பு பொதுவாக மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் நாளன்று கடைபிடிக்கப்படும். காரடையான் நோன்பின் சிறப்பம்சம்: சத்தியவான் சாவித்ரி யமதர்மராஜாவிடம் இருந்து தன்னுடைய கணவரை மீட்டு வரும் அளவிற்கு சாவித்ரிக்கு ஆற்றலை அளித்த விரதமாகும். காட்டில் இருக்கும்போது தன்னுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காக அன்னை பராசக்தியிடம் வேண்டி சாவித்ரி இருந்த நோன்பே காரடையான் நோன்பு அல்லது சாவித்ரி விரத நோன்பு என்று அழைப்பார்கள். விரதம் இருந்த நாட்களில் சாவித்ரி காட்டில் கிடைத்த பொருட்களை வைத்து கார அடை செய்து அம்பிகைக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டாள். இதனாலேயே இன்றும் வரை கார அடை படைத்து வழிபடும் வழக்கம் உள்ளது. இந்த வருடம் காரடையான் நோன்பு மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை கடைபிடிக்க உள்ளது. மார்ச் பதினஞ்சாம் தேதி பங்குனி மாதம் துவங்க உள்ளதால் மார்ச் பதினாலாம் தேதி காரடையான் நோன்பு கடைபிடிக்க உள்ளது. இந்த நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் கணவன் நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு தாலிச்சரடு மாற்றிக்கொள்வார்கள். திருமணமாகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும், மனதிற்கு பிடித்தவரே கணவராக அமைய வேண்டும், சத்தியவான் சாவித்திரி போல நீண்ட காலம் இணை பிரியாத வாழ வேண்டும் என கைகளில் மஞ்சள் நிற கயிறு கட்டி வேண்டிக் கொண்டு விரதம் இருப்பார்கள். தாலி சரடு மாற்றும் நேரம் மார்ச் பதினாலாம் தேதி அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய உதய நேரமான காலை ஆறு நாற்பது மணிக்கு விரதத்தை துவங்கிவிட வேண்டும். அதேபோல் மாலை சூரிய அஸ்தமான நேரம் ஆறு முப்பத்தி ஒன்று வரை விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அதனால் நோன்பு முகூர்த்தமான மாலை ஐந்தரை மணிக்குள் ஆறு மணிக்குள்ளாக நோன்பு சரடு அல்லது தாலி சரடு மாற்றிக்கொண்டு பூஜை செய்து வேண்டிக் கொள்ளலாம். மார்ச் பதினாலாம் தேதி பௌர்ணமியுடன் கிரகணம் சேர்ந்து வருவதால் கிரகண நேரம் முடிந்ததும் வழிபாட்டினை செய்வது மிகச் சிறப்பு. தாலி சரடு மாற்றும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்: உருகாத வெண்ணையும் ஓரடை நான் நூற்றேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும்.
விரதம் இருக்கும் முறை: அன்னை கௌரியை மனதார நினைத்து வழிபட்டு கார அடை மற்றும் இனிப்பு அடை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். அதேபோல் யமதர்மராஜாவின் அருளை பெற சாவித்திரியை போல் உருகாத வெண்ணெயை படைத்து வழிபட வேண்டும். தாலி சரட்டில் இரண்டு பூக்களை கட்டி அம்பிகையின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து பிறகு கட்டிக்கொள்ளலாம்.
விரதம் இருக்கும் பெண்கள் அம்பிகைக்கு படைத்த கார அடையை சாப்பிட்டு மாலையில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். கணவர் வீட்டில் இருந்தால் அவரது கைகளால் தாலி சரணை சரடினை கட்டிக்கொள்ளலாம். அல்லது மூத்த சுமங்கலிகள் கைகளால் தாலி சரடு மாற்றிக்கொண்டு விரதம் இருக்கலாம்.